நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், விடுதலை சிறுத்தை கட்சி இந்தியா கூட்டணியில் ஒரு ஒன் ஆஃப் the கட்சியாக வந்து இருக்கிறாங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டே இரண்டு கட்சி தான் இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், அதற்கு பின்பாக ஒரு மிகப்பெரிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு இந்தியா கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி எந்த கட்சினா அது விடுதலை சிறுத்தை கட்சி தான். தமிழ்நாட்டில் மற்ற எந்த கட்சியும் கிடையாது, சரிங்களா? ஸோ வந்து இந்தியா கூட்டணியில் தான் விடுதலை சிறுத்தை கட்சி இப்போ போட்டி போட போகிறாங்க, நாடாளுமன்ற எலெக்ஷனில் போட்டி போட போகிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட தான் அவங்க ஒருங்கிணைந்து கூட்டணியில் போட்டி போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் எல்லாமே வெளியாகிருக்கு. நமக்கும் தெரிஞ்ச விஷயம் அந்த விஷயம். சரி, வெல்லும் ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரம்மாண்டமான மாநாடை விடுதலை சிறுத்தை கட்சி நடத்தி காட்டியதற்கு பின்பாக விடுதலை சிறுத்தை கட்சியை பார்த்து இந்திய லெவலில் இருக்கிற அனைத்து கட்சிகளுமே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் எந்த ஒரு கட்சியுமே இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான மாநாடை நடத்தி காட்டியது கிடையவே கிடையாது. நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் கூட 10 லட்சம் நபர்கள் ஒன்று திரட்டி தான் பௌத்த மதத்துக்கு வந்து தழுவுனார். ஸோ அதனுடைய எண்ணிக்கை பார்த்தோம்னா 10 லட்சம். ஆனால் இன்றைய தினத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி நடத்தி இருக்கின்ற இந்த மாநாடு என்பது கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் அப்படின்ற மாதிரி உளவுத்துறைகள் எல்லாமே ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாடு கட்சிகள் மட்டும் கிடையாது, அகில இந்திய லெவலில் இருக்கிற கட்சிகளும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய இந்த சீற்றத்தை, வளர்ச்சியை, மக்களுடைய எண்ணிக்கையை பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு தான் போய் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சூழ்நிலையில தான் நிறையா ஊடகங்களில் ஒரு செய்தி வந்து தொடர்ச்சியாக வெளிவந்துக்கிட்டே இருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு 3 பொது தொகுதிகளை வந்து குறி வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் எல்லாமே வெளியாகி இருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளும் கூட பல பேட்டிகளில் பேசுகிறப்ப இந்த குறிப்பிட்ட ஒரு 3 தொகுதிகளை தான் தொடர்ச்சியாக மையப்படுத்தி பேசியிருக்காங்க. பொது தொகுதிகளை நான் சொல்கிறது, சரிங்களா? ஸோ அந்த 3 பொது தொகுதிகள் எந்த தொகுதி, அந்த தொகுதிகள் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒதுக்குமா, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குதா அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் பார்க்கலாம். அதான் மக்களே, பொதுவாக முதல்ல விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பொது தொகுதியை வந்து ஒரு 3 தொகுதியை வந்து குறி வச்சிருக்காங்க. சமூக வலைத்தளங்களில் சில நபர்கள் பேசுவாங்க, பொது தொகுதிக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தகுதி இல்லாத கட்சிகள் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் தற்கூரிகள் எல்லாமே விமர்சனம் பண்ணுறதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த தற்கூரிகள்லாம் அரசியல் நகர்வுகள் இல்லாட்டி அரசியலை என்ன சூழ்நிலைகள் போய்கிட்டு இருக்குது அப்படின்ற விஷயம் தெரியுமா அப்படின்றதே டவுட்டாக இருக்குது. ஏன்னா சட்டமன்ற தேர்தல், கடந்த சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு 6 சீட்டு வாங்கி அந்த 6 சீட்டில் 4 சீட்டு வந்து வெற்றி பெற்றாங்க. இந்த 4 சீட்டில் வந்து 2 சீட்டு வந்து பொது தொகுதியில் தான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து வெற்றியே பெற்றிருக்காங்க. ஒன்று ஆளூர் சானவாசு, இன்னொன்று வந்து நம்ம எஸ்எஸ் பாலாஜி அவர்கள். எஸ்எஸ் பாலாஜி அவர்கள் ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆளூர் சானவாசு வந்து ஒரு சிறுபான்மையினர், அவர் வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் பொது தொகுதிக்கு வந்து கேப்பபிளான கட்சியா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் கேள்வி எழுப்புகின்ற நபர்களுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பதில் அப்படின்றத முதலே சொல்லிடுவோம். சரி, விடுதலை சிறுத்தை கட்சி மொத்தம் விடுதலை சிறுத்தை கட்சி மொத்தம் ஒரு 3 தொகுதிகளை குறி வச்சிருக்காங்க. அதில் முதல் தொகுதி எந்த தொகுதினா CUDALOOR தொகுதி. CUDALOOR தொகுதியை தான் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டிலேருந்து வச்சுருக்காங்க. ஏன்னா CUDALOOR தொகுதியில் வந்து அவங்களுக்கான ஜெயிப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி முதல் CUDALOOR தொகுதியை வந்து முதல் ப்ரையாரிட்டியில் வச்சுருக்காங்க. இரண்டாவதாக kallakurichi. இந்த kallakurichi தான் வந்து இரண்டாவது ஒரு ப்ரையாரிட்டியில் விடுதலை சிறுத்தை கட்சி பொது தொகுதியாக வச்சுருக்காங்க. இது இந்த 2 தொகுதிகளை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி. மூன்றாவதாக shree perambathur, சென்னை பக்கத்தில் இருக்கிற shree perambathur. shree perambathur தொகுதியுமே கூட விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு ஆப்டான பொது தொகுதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே விடுதலை சிறுத்தை கட்சி அப்படின்னா ஒரு பொது தொகுதி கேட்குறாங்க அப்படின்னா அந்த பொது தொகுதியில் வந்து அனைத்தரப்பு மக்களுமே இருப்பாங்க. அனைத்தரப்பு மக்களுடைய மனங்களையும் வென்று எடுத்திருந்தால் மட்டும்தான் பொது தொகுதியை கேட்பதற்கு தகுதி வாய்ந்த நபர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்படிங்கிற பட்சத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பொதுமக்களுடைய மனங்களை வென்று எடுத்திருக்காங்களா, இல்லாட்டி பொதுமக்களுடைய பிரச்சனைகளுக்காக களமாடி இருக்காங்களா அப்படிங்கிற பார்த்தோம்னா எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு வந்து களமாடி இருக்காங்க. எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இந்த பொது சமுதாய மக்களுக்காக உரிமையை வென்று எடுத்திருக்காங்க. நம்ம நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அதெல்லாம் என்னென்ன உதாரணங்கள் அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். அதற்கு முன்பாக இந்த பொது தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பொது தொகுதியில் கேட்குறாங்க அவங்க, ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒதுக்குவதற்கு தயாராக இருக்காங்களா அப்படின்றதையும் நம்ம பார்த்துருவோம். அதாவது CUDALOOR தொகுதி வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு பலம் வாய்ந்த தொகுதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பட்டியலின மக்கள் வந்து பெருவாரியாக வசிக்கின்ற ஒரு தொகுதி CUDALOOR தொகுதி. அதே மாதிரி நிறையா ஊராட்சி மன்ற தலைவர்களை வென்றெடுத்திருக்கின்ற ஒரு தொகுதிகள்னு சொல்லலாம், ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இப்போ உள்ளாட்சி தேர்தல்களில் ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் ஊராட்சி மன்ற தலைவர்களாக வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா அது வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். ஏன்னா முன்பிருந்த காலகட்டத்திற்கும் இப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்திற்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஊராட்சி மன்ற தலைவருடைய எண்ணிக்கை என்பது ரொம்ப ஜாஸ்தி. ஸோ உள்ளாட்சி தேர்தலில் தான் வந்து பெரும்பாலும் சட்டமன்ற தேர்தலில் தான் தீர்மானிக்கின்ற வலிமை பெற்றது. ஏன்னா ஒரு அரசியலுடைய அந்த அரசாங்க கட்டமைப்புடைய எந்திரங்கள் நீங்கள் பார்க்குறப்ப உள்ளாட்சி தேர்தலில் வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து பிரதிபலிக்கும். சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து பிரதிபலிக்கும். இதான் யதார்த்தமான உண்மை. அப்படிங்கிற பட்சத்தில் CUDALOOR தொகுதியில் பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஊராட்சி மன்ற தலைவருடைய எண்ணிக்கை என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் CUDALOOR தொகுதி என்பது விடுதலை சிறுத்தை கட்சி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள தொகுதி. அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தொகுதியை ஒதுக்குவாங்களா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா அந்த தொகுதி வந்து MRK Panneerselvam அவர்களுடைய அந்த தொகுதி. ஸோ MRK Panneerselvam வந்து மறுபடியும் அந்த இடத்தை கேட்பதாக ஒரு பேச்சுகள்லாம் ஓடி இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் வாய்ப்புகள் என்பது அந்த தொகுதியில் இருக்கா இல்லையா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற ஒரு தொகுதி பார்த்தோம்னா அது CUDALOOR தொகுதி. ஸோ இரண்டாவதாக kallakurichi தொகுதி. kallakurichi தொகுதியுமே அப்படி தான் கிட்டத்தட்ட. kallakurichi தொகுதியில் பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கட்டமைப்புகள் இல்லாத இடங்களை பார்க்க முடியாது, முகாம்கள் இல்லாத இடங்களை பார்க்கவே முடியாது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய களப்பணிகள் என்பது kallakurichi தொகுதியில் ரொம்பவே ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். இப்போ கூட சமீபத்தில் CUDALOOR இல் ஒரு நிகழ்வுக்காக நான் போயிருந்தேன். தமிழ் பௌத்த தம்ம சங்கம் என்று சொல்லப்படுகிற ஒரு சங்கம். அந்த சங்கம் நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு சிறப்பு அழைப்பாளராக போயிருந்தேன். அவ போய் பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஊர்கள்லையுமே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி வந்து முகப்புல வந்து இருக்கும், ஒவ்வொரு ஊர்கள்லையுமே இருக்கும். அங்கே இருக்கிற நபர்கள்ட்ட விசாரிக்கிறப்பையும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இங்கே மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொன்னாங்க. அந்த இடத்துல நம்ம போய் பேசினப்ப, கலந்துரையாடினப்ப நிறைய நபர்கள் சொன்னாங்க. அதேமாதிரி பொது சமுதாய மக்களுமே வந்து அந்த ஊரில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு அந்த பொறுப்பில் இருக்கிறாங்கன்ற மாதிரி தரவுகள் கூட நான் கேள்விப்பட்டேன். சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு kallakurichi தொகுதி என்பதும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வெற்றியை தீர்மானிக்கின்ற ஒரு கட்சியாக தான், ஒரு இடமா தான் இருக்குது kallakurichi தொகுதி அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. மூன்றாவதாக shree perambathur தொகுதி. shree perambathur தொகுதி வந்து சென்னையை ஒட்டியுள்ள தொகுதி. அதனால் சென்னை ஒட்டியுள்ள தொகுதி அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு தெரியும், சென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு கோட்டை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து அரசியல் அறிந்த நபர்களாக இருப்பாங்க. நிறைய பேர் எப்படி அந்த கிராமத்தில் இருக்கிற மாதிரி வந்து பொத்தாம் பொதுவாக வந்து ஜாதி ரீதியாக பிளவு போட்டுலாம் அங்கே பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. சென்னையில் இருக்கிற மக்கள் எல்லாமே அவங்க எல்லாருமே வந்து பெரும்பாலும் இந்திய நாட்டினுடைய அரசியல் களங்கள் எந்த திசை வழி போக்கில் போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பொது சிந்தனைகளை உடைய மக்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பலங்கள் என்பது அந்த சென்னை ஒட்டி பகுதிகள், ஸ்ரீபெரும்புதூர் பகுதிகள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வெற்றியை தீர்மானிக்கின்ற இடமாக கூட அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, kallakurichi தொகுதியில் பொன்முடியுடைய மகன் தெய்வ சிகாமணி அவர்கள் தான் சீட்டு வாங்க போவதாக ஒரு சில பேச்சுகளை ஓடிக்குது. திமுக வந்து அவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்கலாம், தெய்வ சிகாமணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசப்படுவதாக ஒரு சில தரவுகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஸ்ரீபெரும்புத்தூரும் அப்படி தான். ஸ்ரீபெரும்புத்தூருடைய தொகுதி என்பது டிஆர் பாலு அவருடைய தொகுதி. டிஆர் பாலு அவர்கள் எங்கெல்லாம் ஜெயிச்சிருவார், அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அவர் வந்து அவருடைய கேப்பபிளான ஒரு லீடர் அவர். ஸோ அவர் எங்கென்றாலும் ஜெயிச்சிருவார். ஆனால் டிஆர் பாலு வந்து அந்த இடத்த விட்டு கொடுத்துட்டு வேறு தொகுதியில் நிற்பாரா அப்படின்றதும் நம்ம ஒரு டவுட்டாக தான் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து கண்டிப்பாக நம்மள இந்த மூன்று தொகுதிகளிலுமே எங்கே நின்றாலுமே, இந்த பொது தொகுதியில் எங்கே நின்றாலுமே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ இதுதான் வந்து சமூக வலைத்தளங்களில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் நிறைய பேர் முன்வைத்த அந்த பொறுப்பாளர்கள் முன்வைத்த தரவுகள். ஆனால் நம்மளுடைய பார்வைகள் ஒரு சில பார்வைகள் எல்லாமே இருக்கு இல்லையா, அந்த பார்வைகளை நம்ம மையப்படுத்தி பேசிடுவோம். அதாவது பொது தொகுதிக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து கேப்பபிளானவர்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பான முறையில் கேப்பபிளானவர்கள். அவங்க அந்த வரையறைகள் எல்லாமே கடந்துட்டாங்க. ஆக்சுவலாக விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அந்த ஒரு தனித்தொகுதி மட்டும்தான் கேட்பதற்கு கேட்பதற்கு தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வரையர்கள் எல்லாமே விடுதலை சிறுத்தை கட்சி ஆல்ரெடி கடந்துட்டாங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துங்க, ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக பார்லிமெண்ட்டில் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan பேசுகிறப்போ ஒரு முக்கியமான டிமாண்டை தூக்கி முன் வைக்கிறார். ஒட்டுமொத்தமாக சப்ரஸ்டு பீப்புளுக்காக எல்லாத்துமே பேசுகிறார். சப்ரஸ்டு பீப்புள்னால் வந்து பிசி கம்யூனிட்டி சப்ரஸ்டு பீப்புள் இருக்காங்க, அழுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்க. எம்பிசி கம்யூனிட்டிலையுமே வந்து சப்ரஸ்டு பீப்புள் நிறையா இருக்காங்க, அழுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்க. எஸ்சிஎஸ்டி மக்களுமே சப்ரஸ்ட் பீப்புள் இருக்காங்க. சொல்லப்போனால் எஸ்சிஎஸ்டி மக்கள் எல்லாருமே சப்ரஸ்ட் பீப்புள் தான். ஸோ ஒட்டுமொத்தமான சப்ரஸ்டு மக்களுக்காக மாணவ மாணவியர்களுக்காக கேட்குறாரு. ஏன்னா மாணவ மாணவியர்கள் தான் அடுத்த கட்ட அரசியலை தீர்மானிக்கின்ற நபர்கள், சரிங்களா? அதனால் மாணவ மாணவியர்களுக்காக ஒரு டிமாண்ட் தூக்கி முன் வைக்கிறாரு. என்ன டிமாண்ட் அப்படின்னா, அதாவது நம்ம பள்ளி முடித்துருவோம், பள்ளி முடிச்சதுக்கு பின்பாக கல்லூரி முடித்ததுக்கு பின்பாக பெரும்பாலும் நிறைய நபர்கள் போட்டித் தேர்வுகளுக்கும் தயாராவாங்க. போட்டித் தேர்வுகள் எப்படியாச்சும் வந்து நம்ம அரசாங்கத்தினுடைய எந்திரங்களில் போய் நாமளும் ஒரு பதவியை வாங்கிடணும், கால் வைத்து கஞ்சியாக இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய கஞ்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பழமொழிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அற வைத்து கஞ்சின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி எப்படியாச்சும் நம்ம அரசாங்கத்தினுடைய எந்திரங்களில் நாமளுமே வந்து ஒரு வேலையை வாங்கிடணும்டா அப்படின்றக்காக போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கின்ற நபர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. இந்த போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கின்ற நபர்கள்லேயே பொருளாதாரம் வலிமை வாய்ந்த நபர்கள் எல்லாமே எங்கே போவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கோச்சிங் சென்டருக்கு போயிடுவாங்க. லட்ச லட்சமாக பணத்தை கட்டி கோச்சிங் சென்டருக்கு போயிடுவாங்க. ஆனால் பொருளாதார வலிமைகள் இல்லாத நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மதுரை மாவட்டத்தில் பல இடங்களில் வந்து அவங்களாவே தன்னெழுச்சியாக படிக்கின்ற இடங்கள்லாம் இருக்குது. மதுரை கார்ப்பரேஷன் பகுதிகளில் உட்காந்து மாணவ மாணவிகள் படிப்பாங்க. அதேமாரி மதுரை மாவட்டத்தில் அந்த ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது, காந்தி மியூசியம் ஆப்போசிட்டில். ஸோ அங்கே உட்காந்து மாணவ மாணவிகள் படிப்பாங்க. இவங்கெல்லாம் பொருளாதாரத்தில் வந்து வலிமை குன்றிய நபர்கள். அவங்க கோச்சிங் சென்டர்லாம் போகிறதுக்கெல்லாம் காசு இருக்காது. ஸோ அது மாதிரி பொருளாதாரத்தில் வலிமை குன்றிய நபர்கள் அவங்கெல்லாம் எப்படியாச்சும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றோம்டான்னு படிப்பாங்க. ஸோ இவர் இதை டிமாண்ட் பண்ணுறாரு. முனைவர் தொல் Thirumavalavan என்ன பண்ணுறாருன்னா இதை டிமாண்ட் பண்ணுறாரு. அதாவது பல்கலைக்கழகங்களில் வந்து அவங்க படித்து கொண்டிருக்கின்ற காலகட்டங்கள்லேயே அவங்களுக்கு நீங்கள் அந்த கோச்சிங்லாம் கொடுத்துடலாம்ல, அவங்கள தயார்படுத்த வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமைன்றார். பல்கலைக்கழகங்களில் படிக்கிறாங்க, கல்லூரிகள் தான், கல்லூரிகளில் படிக்கிறாங்க, படித்து அவங்க வெளியே வர்றாங்க இல்லையா, அந்த வெளியே வர்ற தருணத்திற்கு உள்ளாகவே அவங்களுக்கான போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சிகளை வந்து ஏன் அரசாங்கமே பல்கலைக்கழகங்களுக்குள்ளவே கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஒரு முக்கியமான டிமாண்ட் வைக்கிறார். இவர் குறிப்பாக அந்த டிமாண்டை வந்து எஸ்சிஎஸ்டி கம்யூனிட்டிக்காக மட்டும் தான் வச்சாரா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற சப்ரஸ்ட் பீப்புளுக்காக வைக்கிறார் அவர். ஸோ அப்படி நீங்கள் அந்த ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற பொழுது நம்ம தமிழ்நாட்டில் நிறையா படித்த இளைஞர்கள் இருக்காங்க, மாணவ மாணவிகள் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து முனைவர் தொல் Thirumavalavan டிமாண்ட் ஒன்றையும் பார்க்குறாங்க, அவருடைய ஸ்பீச்சுகள்லாம் பார்க்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கேப்பபிளான லீடர் அப்படின்ற மாதிரி ஒரு வரையறைக்குள்ள அவங்களே வந்துடுறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இளைஞர்களுடைய வாக்கு வங்கிகள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan கட்சிக்கு விழுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இங்கே சமூக வலைத்தளங்களில் வந்து சில தற்கூரிகள் வேணால் பேசுவாங்க. அதாவது Vck நிறுவனர் தனியாக நின்றார் அப்படின்னா நாங்களாம் ஓட்டு போடுவோம். ஏன் அவர் தனியாக நின்றாதான் ஓட்டு போடுவோம் அப்படின்னா 2016 தனியாக நின்றார்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டம் இல்லாமல் நின்றார்ல, அப்போ நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்ற மாதிரி கேள்விலாம் எழும்பும் இல்லையா? ஸோ காரணம் அது கிடையாது, காரணம் அது கிடையாது. சமூக வலைத்தளங்களை பயணிக்கின்ற நபர்களுக்கு வந்து எது இடைஞ்சலாக இருக்குன்னு பார்க்குறப்ப ஜாதி தான் இடைஞ்சலாக இருக்குது. ஆனால் இதுவே படித்த இளைஞர்கள் மத்தியில் வந்து இந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற வரையறைகள் எதுவுமே கிடையாது. ஜாதி என்று சொல்லப்படுகின்ற வரையறைகள் எல்லாம் எதுவுமே இல்லாதன் விளைவாக தான் இன்றைக்கி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து 2 பொது தொகுதிகளை வந்து வென்றெடுத்திருக்காங்க. ரொம்ப நுட்பமாக பார்க்க வேண்டிய விஷயம். அவங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து கொடுக்கப்பட்ட பொது தொகுதி பார்த்தோம்னா சட்டமன்றத்தில் ரெண்டே ரெண்டு தொகுதிகள் தான். அந்த 2 தொகுதியுமே வெற்றி பெற்றிருக்காங்க. 100%, 100% சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பொது தொகுதியில் நிற்பதற்கு கேப்பபிளா அப்படின்னு கேட்டால் 100% கேப்பபிள். அது மட்டும் கிடையாது, சமீபத்தில் வந்து 2018 பாஜக என்ன பண்ணுறாங்க, ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பில் இடஒதுக்கீடை வந்து எடுத்துடுறாங்க. அப்போ வந்து இந்திய நாட்டில் இருக்கிற எந்த கட்சி தலைவர்களுமே இதை கண்டுபிடிக்கல. vck நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan தான் கண்டுபிடிச்சாரு. ஓ, இப்படி ஒன்று இருக்குது, ஆனால் இதை ஏன் வந்து இவங்க எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஆள் தான் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சவர் என்ன பண்ணுறாரு, அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு. கொடுத்து நீங்கள் இந்த மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு வந்து இந்த இடஒதுக்கீட்டை திரும்ப கொண்டு வரணும், 27% இடஒதுக்கீட்டை திரும்ப கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் வைக்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்து அடுத்த வருஷமாக கொண்டு வந்துருவாங்கன்னு பார்க்குறாரு. இல்லை, உடனே பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு. இது சம்மந்தமாக பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு. பேசிட்டு அதற்கு பின்பாக என்ன பண்ணுறாங்கன்னா களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணுறாரு. இவர் போராட்டம் பண்ணதுக்கு பின்பாக தான் என்னடா அது thirumavalavan மிகப்பெரிய போராட்டம் பண்ணுறாரு, யாருக்கு ஆதரவாக பண்ணுறாருன்னு பார்க்குறப்ப ஓபிசி மக்களுக்கு ஆதரவு. எதுக்காக? ஓ, இந்த மாதிரி வந்து மருத்துவ மத்திய தொகுப்பில் இடஒதுக்கீடு வந்து எடுத்துட்டாங்க பாஜக. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து தான் வந்து அனைத்து அரசியல் கட்சி தலைவருமே என்ன பண்ணாங்கன்னா தெளிர்ச்சி அடைகிறாங்க, கேஸ் போடுறாங்க. இந்தியா லெவலில் இந்த விஷயம் வந்து தீ பிடிச்சி பரவுது அப்படியே. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணது யாருன்னு பார்க்குறப்ப அது thirumavalavan மட்டும்தான். ஸோ அப்போவே நிறையா இளைஞர்கள் எல்லாமே இவரை வந்து தூக்கி கொண்டாட ஆரம்பித்தாங்க. நான் கூட என்னுடைய உரிமைக்களம் வெப்சைட்டில் கூட, பிளாக் வெப்சைட்டில் கூட வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு தம்பி கூட சொல்லுவான், விசிகாக்காரங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸில் போராட்டம் பண்ணியிருந்தாங்க, என்னன்னு போய் கேட்டேன். கேட்டால் வந்து இந்த மாதிரி வந்து ஓபிசி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு பறிச்சிட்டாங்களாமா. ஓ, அப்போ தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, ஓ இந்த மாதிரி பறிச்சிட்டாங்களா அப்படின்றத அன்றைக்கி தான் உணர்ந்துக்கிட்டேன். அப்போ பிஜேபி இந்த மாதிரி பண்ணுறாங்களான்ற விஷயமே எனக்கு அன்றைக்கி தெரிய வந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த தம்பி சொல்லியிருப்பான். அந்த வீடியோ கட்டு கூட என்னுடைய உரிமைக்களம் பிளாக் ஸ்பாட்டில் வந்து போட்டிருப்பேன். ஸோ அந்தளவுக்கு வந்து எஜுகேட் பண்ணியிருக்காரு ஓபிசி மக்கள். ஸோ முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் நான் சொன்ன மாதிரி பொது தொகுதிக்கு வந்து கேப்பபிளான லீடர். அவர் மட்டும் கிடையாது, vck யாரெல்லாம் வந்து அடையாளப்படுத்துகிறாங்களோ அவங்க எல்லாமே பொது தொகுதிக்கு வந்து கேப்பபிளான லீடர் அப்படின்றதையும் இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கொண்டு, ஸோ கண்டிப்பான முறையில் 3 தொகுதியை வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 3 தொகுதிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்றத காலம்தான் பதில் சொல்லும். இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் என்னென்ன விதமான நகர்வுகள் எல்லாமே போயிருக்கா அப்படின்றத தொடர்ச்சியாக பார்க்கலாம். கற்பி ஒன்று சீர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.